Hello friends, welcome to NIVISHA_samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப ஈஸியாக போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவு போண்டா இன்றைக்கி நம்ம செய்யலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு தோசை மாவு எடுத்திருக்கேன். தோசை மாவு இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் இது கூட பச்சரிசி மாவு சேர்த்துக்கங்க, கால் கப் அளவுக்கு. இது கூடவே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கங்க. தயிர் சேர்த்துட்டு இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு அது கூட சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்துட்டு மாவை கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ மாவு ரெடியானோடனே இந்த மாவை நம்ம ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுடுங்க மூடி போட்டு. சப்போஸ் உங்களுக்கு உடனே வேணும்னு நினச்சிங்கன்னா இது கூட கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இந்த மாவு கூட காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழை, கொஞ்சம் கருவேப்பிலை தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துட்டு மாவை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா போண்டா அழுத்தமாகிடும். அதனால் மீடியமாக இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் போட்டுட்டு எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே அதில் நம்ம போண்டா பொரிச்சிட்டு எடுத்துக்கலாம். போண்டாவை போட்டுட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அதில் உள்ள சலசலப்பு அடங்கினோன்னே நம்ம எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் வெந்து போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மேலே நல்ல மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளார சாஃப்டாக இருக்கும். ஈவினிங் நம்ம ஸ்நாக்ஸாக இது செஞ்சு சாப்பிட்லாம். இது கூட ஒரு டீயும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இந்த கோதுமை மாவு போண்டா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.